அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பேர் ஹாஜி முகமது ரஃபீக்கு, ரிட்டையர்டு விஏஓ, சிவகங்கை மாவட்டத்துடைய ஒருங்கிணைப்பாளரும் தேவகோட்டை மஸ்ஜித் சேவை குழுவுடைய ஒருங்கிணைப்பாளரும் இருக்கிறேன். அல்லாவுடைய பேரர்களால் தேவகோட்டையில் எல்லா கிராமங்களும் மஸ்ஜித் சேவை குழுவுடைய கணக்கெடுப்பில் கொண்டு வந்தாச்சு. அந்த அடிப்படையில் உணவு தேவைக்காக கண்டறியப்பட்டு 16 குடும்பங்களுக்கு 2015 உணவுப் பொருள்கள், அது சம்பந்தப்பட்ட பொருள்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதே போல் மஸ்ஜித் சேவை குழுக்கள் மூலமாக தேவகோட்டை, காரைக்குடி பகுதிகளில் இதுவரைக்கும் 10 பெண்களுக்கு இலவச திருமணம் சீர் சீராற்றோடு செய்து வைக்கப்பட்டிருக்கு. அதே போல் மருத்துவத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 15 நபர்களுக்கு குடியை மறக்கிறக்காண்டி சென்னையிலிருந்து இலவசமாக ஒரு மருத்துவ குழுவை தேவகோட்டைக்கு தெரிவித்து அல்லாவுடைய பேரால் 15 நபர்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு இன்றைக்கு நல்ல நிலையில் இருக்கிறாங்க. அதில் 3 பேர் முஸ்லீம்கள். அதே இப்போ மருத்துவத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு 5 வயது பெண் குழந்தைக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காது. மலேசியாவில் இருக்குது அந்த குழந்தை. அங்கே ஆப்ரேஷன் செய்ய முடியாமல் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து 14 லட்ச ரூபா கேட்டாங்க அது ஆப்ரேஷனுக்காண்டி. சேவைக்குழு மற்றும் செய்தவர்களுடைய முயற்சியால் அல்லாவுடைய கிருபையை கொண்டு அந்த குழந்தைக்கு சேவைக்குழு மூலமாக எந்தவித காசு பணம் இல்லாமல் அரசாங்கம் வரைக்கும் போய் அமைச்சர் வரைக்கும் பார்த்து இலவசமாக அந்த ஆபரேஷன் நல்லபடியாக வெற்றிகரமாக முடித்து வைக்கப்பட்டு அந்த குழந்தை இன்றைக்கு மலேசியாவில் படித்து கொண்டு இருக்கு. அதே போல் இப்போ 3 நபர்களுக்கு இந்த மருத்துவம், அதாவது சிறுநீரகம் பொருத்துவதற்காக நம்முடைய பகுதிகளில் 3 நபர்களுக்காண்டி வழிகாட்டல் செய்யப்பட்டு கொண்டிருக்கு, 3 பேர்களுக்கு. அதே போல் வட்டியில் மூழ்கி கிடந்த குடும்பங்களுக்கு அவங்க சேவைக்குழு மூலமாக சேவைகளுடைய முயற்சியில் ஒரு 3 குடும்பங்களுக்கு அந்த வட்டியை விட்டு மீட்டு அவங்களோட அந்த புக்கை வாங்கி கொடுத்து என்ன ஒன்றும் அல்லாவுடைய கிருபைக்குன்னு ஒரு சிறு தொழில் வைக்கிறதுக்காண்டி ஒரு முயற்சி பண்ணி சிறு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வட்டிக்கு வாங்குறதில்ல.
இப்போ கூட மருத்துவத்தை பொறுத்தவரை ஒரு 5 வயது பெண் குழந்தைக்கு வரக்கூடிய 21ஆம் தேதி மஸ்ஜித் சேவைக்குழு சார்பாக கோவை பிஎஸ்சி மருத்துவமனையில் அது 35,000 ரூபா கேட்டாங்க, வெளியில் 35,000 ரூபா கேட்டாங்க. அது ரொம்ப குறைந்த செலவில் நல்ல ஹாஸ்பிட்டலில் செய்கிறக்காண்டி முடிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் அதிகமான பணிகள் செய்வதற்காக முயற்சி செய்யப்பட்டு கொண்டிருக்கு. துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.